நாளை போர் பதற்ற ஒத்திகை நடைபெற இருக்கிறது. தொடர்பாக உள்துறை செயலாளர் தலைமையில் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. பாகிஸ்தானுடனான போர் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் நாளை விரிவான பாதுகாப்பு ஒத்திகை மேற்கொள்ளுமாறு மாநிலங்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கிறது. அவசர கால தயார் நிலை மற்றும் மக்கள் விழிப்புணர்வுக்காக பாதுகாப்பு பயிற்சி ஒத்திகைக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கிறது. இதில் விமான தாக்குதல் எச்சரிக்கை சைரன்களை இயக்குதல், தாக்குதல் நடந்தால் தங்களை பாதுகாத்துக் கொள்ள பொதுமக்கள், மாணவர்கள் போன்றவர்களுக்கு பயிற்சி அளித்தல் போன்றவை இடம்பெறும். இது தொடர்பான தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக தொலைபேசி வாயிலாக இணைகிறார் மேஜர் மதன்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
இந்த மாதிரி போர் பதற்ற ஒத்திகையில என்னென்ன நிகழ்வுகள் இருக்கும், மக்கள் என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும், என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி சொல்லுங்க.
இல்லை, இது நம்ம பேசிக்கலாக ஒரு அஞ்சு வகையாக பிரிச்சுக்கலாம். முதல்ல வந்து இதில் இருக்கக்கூடிய air siren alert. Air siren alert அப்படின்றது நமக்கு ஒரு விமான தாக்குதலோ இல்லை ஒரு ஏவுகணை தாக்குதலோ நம்ம மேலே வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் இந்த ஏர் சைரன் அப்படின்றது கொடுக்கப்படும். அப்போ அது நம்ம அந்த சமயத்தில் பாதுகாப்பான இடங்களுக்கு மூவ் ஆகுறது, திறந்த வெளிக்கு மூவ் ஆகுறது, இந்த மாதிரி போன்ற சில ட்ரில்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. ஒன்றா ஒரே இடத்துல கூடி இருக்கக்கூடாது, அதனால அதுதான் மெயின் அப்ஜெக்டிவ். அப்படி ஏதாவது ஒரு பில்டிங் மேலே இடிபாடுகள் விழுது அப்படின்ற போது அடுத்த கட்டம் செகண்டு எவாக்குவேஷன் எப்படி பண்றது, மருத்துவமனைகள் பக்கத்துல எங்க இருக்கும், பிளட் டொனேஷன், வாலண்டியர்ஸ், இந்த போன்ற சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் அவுட். பிளாக் அவுட் அப்படின்றது கம்ப்ளீட்டா நீங்க வந்து கரண்ட் எல்லாத்தையுமே கட் பண்றது. ஏன்னா இந்த ஏர் ரைட்ஸ் இந்த மாதிரியான இதெல்லாம் மோஸ்ட்லி நைட்டு தான் நடக்கும். இப்போ உக்ரைன் ரஷ்யா வாரில் நம்ம பார்த்துருப்போம், இந்த பாலஸ்தீன் மற்றும் இஸ்ரேலுக்கு நடந்த பிரச்சனையில பார்த்துருப்போம். ஸோ அந்த இடங்கள்ல நம்ம வெளிச்சத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு டார்கெட், எதிரிகளுக்கு டார்கெட் ரொம்ப ஈஸியாயிரும். ஸோ வெளிச்சத்தை நம்ம கட் ஆஃப் பண்ணும் பொழுது அதை அந்த எதிரிகளால நம்ம துல்லியமா வச்சு இது பண்ண முடியாது. ஸோ இது ரெண்டாவது பார்ட். மூணாவது எடுத்தீங்கன்னா நம்மளுடைய கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இன்ஸ்டலேஷன், நம்ம ஸ்ட்ராட்டஜிக் இன்ஸ்டலேஷன்ஸ்னு சொல்லுவோம். சென்னை விமான நிலையம், சென்னை ரயில் நிலையம், தலைமைச் செயலகம், இராணுவ தலைமையகம், நம்மளுடைய கூடங்குளம்ல இருக்கக்கூடிய அணுமின் நிலையம், கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அணுமின் நிலையம், நம்மளுடைய சூலூர் ஏர்பேஸ் கோயம்புத்தூர், தஞ்சாவூர்ல ஒரு ஏர்பேஸ் இருக்கு. இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிக் பேசஸை அந்த இடத்த கம்ப்ளீட்டா அவங்க வந்து கேமஃப்ளாஜ் அப்படின்றது, அது மேல இருந்து பார்க்கும்போது, வானத்துல இருந்து பார்க்கும்போது தெரியாத அளவுக்கு அதை மறைச்சு இது பண்ணுவாங்க. இதுதான் பேசிக்.
ஸோ இதுல பதட்டப்படுறதுக்கு நம்ம எதுவுமே கிடையாது. ஒரு ரொட்டீனான ஒரு போருக்கு சூழ்நிலையில இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? உதாரணத்துக்கு இப்போ சுனாமி காலங்கள்ல எச்சரிக்கை விடுவோம், புயல் காலங்கள்ல எச்சரிக்கை விடுவோம், இயற்கை பேரிடரப்போ இது மாதிரியான கைட்லைன்ஸ் நிறைய வரும். இது இந்த முதல் முறை நமக்கு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு பிறகு ஒரு போர் அப்படின்ற அந்த வார்த்தை வர்றதுனால கொஞ்சம் பதட்டம், இதுக்கு உண்டான அட்டென்ஷனும் அதிகமா இருக்கு. எதுவுமே பயப்பட தேவையில்ல, எதுவும் இது பண்ண தேவையில்ல. நான் ஜெயா டிவி நேயர்களுக்காக ஒன்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்ன அப்படின்னா, பாகிஸ்தானுடைய விமானப்படையுடைய லிமிட், அவங்களுடைய ஏரியல் லிமிட் அப்படின்றது ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி அவங்களால வர முடியாது. ஸோ இங்க மகாராஷ்டிரா தாண்டி இங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இது வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது. பட் எல்லா நம்மளுடைய எல்லா நாடுமே, நாட்டோட எல்லா நகரங்களும் எல்லா பகுதிகளுமே பாகிஸ்தானோட ஏவுகணை ரீச்ல நம்ம இருக்கிறோம். அதே மாதிரி நம்மளோட ஏவுகணை ரீச்ல அவங்க எல்லாமே இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு ரொட்டீனான ஒரு பயிற்சி. இது அன்றாடம் செஞ்சா அது ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணும். பட் ஒரு போர் சூழல்ல நாளைக்கு ஒரு யுத்தம் வந்தால் அப்போ நம்ம தடுமாறக்கூடாது. அதற்கான ஒரு தயார் சூழ்நிலைக்கு வர்றதுக்கான பயிற்சிகள் தான் அது.
சார், இப்ப நீங்க ஒரு அந்த வான்வழி தாக்குதல் ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி வரக்கான வாய்ப்பு குறைவுன்னு சொன்னீங்க. இருந்தாலும் கடல் வழியாக தாக்குதல் நடைபெறலாம், அதுவும் இந்த தென் மாநிலங்கள் சென்னை போன்ற பகுதிகளில் அந்த மாதிரி தாக்குதல் நடக்கலாம் அப்படிங்கிற பேச்சும் அடிபட்டுச்சு. இந்த நேரத்துல எல்ஓசி பகுதிகளில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல என்ன மாதிரியான பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறும்? இந்த பக்கம் தென் மாநிலங்கள்ல என்ன மாதிரியான ஒத்திகை, ஏதாவது வேறுபாடு இருக்குமா?
நிச்சயமா வேறுபாடு இருக்கும். இப்போ ஒரு இருநூறு மாவட்டங்கள் மத்திய அரசாங்கம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, டெல்லி இங்க போன்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தாக்கம் அப்படின்றது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா அது ரொம்ப எல்லையை ஒட்டி பாகிஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள். ஸோ இந்த பகுதிகளில் பாம் ஷெல்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், பங்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சைரன் வரும்பொழுது அந்த பங்கர்ஸ்லாம் நம்ம ஏற்கனவே பல வருடங்களா நம்ம கட்டி வச்சிருக்கோம். ஸோ அந்த இடங்கள்ல மூவ் வருது. நல்லா ஹெவியா கான்கிரீட் இருக்கக்கூடிய, ஸ்டீல் இருக்கக்கூடிய பங்கர்ஸ் அந்த மாதிரியான பில்டிங்ஸ்லாம் ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த இடங்கள்ல மூவ் வருது. இந்த மாதிரியான ஒரு இதை பண்ணுவாங்க. ரெண்டாவது, அந்த எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாமே இப்போ எல்லாருமே விவசாயிகள் விவசாயம் பண்ணுவாங்க. அந்த அறுவடையை சீக்கிரம் எடுக்கிறது, கால்நடைகளை எப்படி காப்பாத்துறது, இந்த மாதிரி போன்ற இது. அது பஞ்சாப்ல இருக்க மக்களுக்கு, ராஜஸ்தான்ல இருக்க மக்களுக்கு இந்த ஒரு ட்ரில் ரொட்டீனா தெரியும். நிறைய டைம் ராணுவத்துல இருக்கும்போது அந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா பண்ணுவோம். பட் இது நமக்கு இந்த சைடு வரும்போது பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே அச்சுறுத்தல் அப்படின்றது ஏவுகணைகள் மட்டும்தான். அந்த ஏவுகணைகள் தடுக்கிறதுக்கான எல்லா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் நம்ம கிட்ட இருக்கு. பட் இருந்தாலும் அப்படின்ற ஒரு ஒரு ஃபேக்டருக்காக தான் இதெல்லாம் நம்ம பண்றது. ஸோ பெரிய லெவல்ல நம்ம பதட்டப்பட தேவையில்லை. அவங்க எல்லையில இருக்கக்கூடிய மக்கள் நம்மளுடைய மக்களுக்கு அச்சுறுத்தல் அப்படின்றது கொஞ்சம் அதிகம். ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரியான போர் பயிற்சிகள் இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். குறிப்பா பங்கர்ஸ், ஷெல்டர்ஸ் இதெல்லாமே, பாம் ஷெல்டர்ஸ் எல்லாமே நம்ம பகுதியில பொறுத்த வரைக்கும் அது தேவையில்லை. ஒரு ரொட்டீன் பேசிக்கா எப்படி எவாக்குவேஷன் பண்ணணும், என்ன பண்ணணும்னு தெரிஞ்சதா மட்டும் போதும்.
சார், இப்போ வந்து இந்தியாவுக்கு வந்து ரஷ்யா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் வந்து உதவி செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது, உதவி செய்ய போறாங்க. ஆனா பாகிஸ்தானுக்கு வந்து டர்க்கிலிருந்து விமானம் மூலமா தளவாடங்கள் வந்ததா நம்ம செய்திகளை பார்த்தோம். சீனாவும் அவங்களுக்கு உதவி செய்யறதா தகவல்கள் வெளியாகுது. அந்த நேரத்துல பாதுகாப்பு இந்த பக்கம் சீனாலிருந்து இந்த பக்கம் கடல் வழியா தாக்குதல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டு நாடுகளுக்கான பலம் எப்படி இருக்கிறது?
இல்ல, நிச்சயமா அது சைனா கடல் மார்க்கமாக india தாக்குறதுக்கெல்லாம் பாகிஸ்தானுடைய கடற்படைக்கு அதற்கான பலமே கிடையாது. கம்ப்ளீட்டா இது நம்ம வந்து இக்னோர் பண்ணலாம், தவறான செய்தி இது. சீனா இது வரைக்கும் வரலாற்றுல நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அதன் பிறகு எழுபத்தி ஒரு யுத்தம், பிறகு தொண்ணூத்தி ஒன்பது, எத்தனையோ காலகட்டங்கள்ல இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் நடக்கும்போது சீனா என்னைக்குமே நேரடியா பாகிஸ்தானுக்கு ஆதரவா தன்னோட படையெல்லாம் இறக்குனதா வாய்ப்பே கிடையாது. சீனாவுடைய கடற்படை இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இந்திய கடற்படைக்கு வரணும் அப்படின்னால அதுக்கே ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும். அது இந்தியாவுடைய கடற்படையுடைய வலிமை அந்தமான் நிக்கோபார் பகுதிகளில் இந்த கப்பலோட என்ட்ரி அப்படின்றது மலாக்கா ஸ்ட்ரெயிட்ஸ்ன்ற அந்த ஒரு குறுகிய பாதையை கடந்து தான் வரணும். ஸோ இது ஒரு தேவையில்லாத ஒரு பயத்தை நம்ம இது பண்ண வேணாம். சீனாவுடைய தாக்குதலோ கடல் மார்க்கமா பாகிஸ்தான் தாக்குறதுக்கோ ஒரு சதவீதம் கூட வாய்ப்பே கிடையாது. ஸோ நம்ம அதை பத்தி பெருசா அலட்டிக்கணும் அப்படின்ற ஒரு அவசியமே கிடையாது. இப்போ நான் லேட்டஸ்ட் சேட்டலைட் ரிப்போர்ட் பார்க்கும்பொழுது கூட இந்திய கடல் எல்லைகள்ல மூன்று கடல்கள்லையுமே எங்கேயுமே பெரிய அளவுக்கு சீனாவுடைய கடற்படை மூமெண்ட்டோ இல்லை பாகிஸ்தானோ மூமெண்ட்டோ கிடையாது. நம்மளுடைய கடற்படை ரொம்ப ரொம்ப வலிமையானது. அதை தாண்டி பாகிஸ்தான் நம்ம பக்கம் வர்றதுக்கெல்லாம் நிச்சயமா வாய்ப்பு கிடையாது.
சார், இப்ப வந்து பாகிஸ்தான் தரப்புல இருந்து அவங்க அமைச்சர் ஒருத்தர் பேசும்போது நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்களை நாங்க இந்தியாவை நோக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதுக்கான வழிகாட்டுதல் நெறிமுறைகள்லாம் நிறைய இருக்கு, இதை பத்தி சொல்லுங்க.
இந்தியாவுடைய பாலிசி அப்படின்றது அணுவாயுதத்தை நாங்கள் முதலில் பிரயோகிக்க மாட்டோம். எங்கள் மீது, india மீது, இந்திய மக்கள் மீது நியூக்ளியர், பயாலஜிக்கல், கெமிக்கல் இதுல ஏதாவது ஒரு ஆயுதத்தை எதிரி நாடு பயன்படுத்தும் என்றால் india பதிலுக்கு மிக கடுமையாக மேக்சிமம் ஒரு அதிகபட்சமான வலிமையை கொண்டு திரும்ப தாக்கும். இதுதான் நம்மளுடைய அணு ஆயுத கொள்கை. பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கொள்கை இந்த அணு ஆயுதத்தை பிரயோகிக்கிறதுக்கு இன்னொரு நாடு தாக்குனாதான் நாங்க பிரயோகிப்போம் அப்படின்ற கொள்கையை அவங்க வச்சிடல. பாகிஸ்தானுடைய இருப்புக்கே நாளைக்கு முத முதலுக்கே மோசம் வரக்கூடிய அளவுக்கு நாடு இப்போ ஒரு பிரேக் ஆகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை வந்தபோது நாங்க அப்ப வேற வழி இல்லை, நாங்க வந்து அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணுவோம் அப்படின்றாங்க. ஸோ இது அணு ஆயுத போரா மாறுறதுக்கெல்லாம் மிகப்பெரிய வாய்ப்பெல்லாம் கிடையாது. பாகிஸ்தான் இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப அவங்க பாதுகாப்புத்துறை அமைச்சர், ரயில்வே துறை அமைச்சர் எல்லாருமே இதை பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, உலக நாடுகளுடைய கவனத்தை ஈர்த்து இது ஒரு அணு ஆயுத போரா மாறிடக்கூடாது, india கிட்ட பேசி இந்த போரை உடனடியாக நிறுத்துங்கள். இது எப்பயுமே அவங்க பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயும் அவங்க இதுதான் பண்ணாங்க.
ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பையில நடந்த தாக்குதல் அப்பயும் அவங்க இதுதான் பண்ணாங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது. அதையும் மீறி இந்திய ராணுவம், இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்தினதை பார்த்தோம். அது அணு ஆயுத போரா மாறிடுமா அப்படின்னா கிடையாது. நமக்கு மிசைல் ஷீல்டு, அணு ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு ஏவுகணை உள்ள வரும்போது மிசைல் ஷீல்டு நமக்கு அதுக்கு உண்டான தற்காப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. தப்பி தவறி அப்படி ஏதாவது ஒரு ஏவுகணைய ஒரு ஒரு அணு ஆயுதத்தை பாகிஸ்தான் ஏவுனா கூட பதிலுக்கு india கிட்ட, அதாவது சிப்ரியோடைய உலக அமைப்போட ரிப்போர்ட் நூத்தி எழுபது அப்படின்னு சொல்லுது. இந்தியாவோட அணு ஆயுதங்கள் எத்தனை இருக்கு அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு சீக்கிரட்டா வச்சிருக்கக்கூடியது. இந்தியாவோடைய திரும்பி ஒரு தாக்குதல் நடத்தினாங்க india அப்படின்ற போது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய எட்டு நகரங்கள் முற்றிலும் தரைமட்டம் ஆகும். ஸோ அது பாகிஸ்தானுக்கு நல்லா தெரியும். இதற்கான வாய்ப்புமே பார்த்தீங்கன்னா மிகவும் கம்மி தான். பட் இது அந்த சத்தம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க எப்படியாவது இந்த போரை நிறுத்துறதுக்கு அணு ஆயுதம் இவங்க கையில இருக்கு அப்படின்றத மிரட்டல் தோணியில உலக நாடுகளுக்கு இவங்க கவனத்தை ஈர்க்கிறாங்க, அவ்வளவுதான்.
சார், இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் உடைய திறன் எந்த அளவுக்கு இருக்கும்?
எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம். முப்பது கிலோமீட்டர்ல ஆரம்பித்து நானூறு கிலோமீட்டர் வரை வரக்கூடிய எந்த விதமான விமானங்கள், ஆள் இல்லாத விமானங்கள், குரூயிஸ் ரக ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகள், ஹெலிகாப்டர்கள், பயணியர் விமானம் உட்பட எதா இருந்தாலும் அதெல்லாம் வந்து தடுக்க முடியும். ஒரே நேரத்துல பல டார்கெட்டை அதால தடுத்து நிறுத்த முடியும். அது கம்ப்ளீட்டா வாகனத்துல இருக்கக்கூடிய இது. ஸோ ஒரு இடத்துல நிறுத்தி அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ற போது ஐந்து வாகனங்களை மூவ் பண்ணலாம். ஸோ மொபைலான ஒரு யூனிட் அது. இப்போ உக்ரைன் ரஷ்யா போர்ல ரொம்ப எஃபெக்டிவா அதோடைய போர் திறன், எப்பயுமே ஒரு ஆயுதத்தை அதை பயன்படுத்தும் போது தான் அதோடைய திறன் என்ன அப்படின்றது தெரியும். நம்ம உக்ரைன் ரஷ்யா போர்ல பார்க்கும் பொழுது நிச்சயமா அது ஒரு நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு ஷீல்டா தான் இருக்கு. ஸோ நமக்கு நம்மளுடைய மேற்கு எல்லையில பாகிஸ்தான் எல்லையில ஒரு ஒரு யூனிட்டை நம்ம வச்சிருக்கிறோம். சீனாவை நோக்கி நம்ம கிழக்கு எல்லையில ஒரு யூனிட்டை வச்சிருக்கோம். ஸோ அந்த நானூறு கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ளதான் பாகிஸ்தானுடைய அநேக விமான நிலையங்கள் இருக்கு. ஒரு சிலது தவிர இந்த ஒரு சிலது பலுச்சிஸ்தான் பகுதிகளில் ஈரான் எல்லையில இருக்கு. ஸோ அவங்களுடைய எந்த விமானம் நான் நாளைக்கு இந்தியாவை நோக்கி வரணும் அப்படின்னு அவங்க டேக் ஆஃப் பண்ணா இந்தியாவால் அதை தாக்கி நிச்சயமா அழிக்க முடியும். ஆஹ் அந்த ரிஸ்க்குக்காக தான் அவங்களுடைய எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்கள் இருக்கிறதுலேயே அவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு அட்வான்ஸ்டான போர் விமானம்னா எஃப் சிக்ஸ்டீன் தான். அதை கொண்டு போய் அந்த நானூறு கிலோமீட்டருக்கு அதிகமா ரேஞ்சுக்குள்ள வராம அவங்க தொல்லி போய் தள்ளி வைக்கிறதுக்கான காரணம் இதுதான். அதை தவிர நம்மளுடைய ஆகாஷ் மிசைல் சிஸ்டம் இருக்கு, நிர்பை மிசைல் சிஸ்டம் இருக்கு. நமக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர்ல ஆரம்பித்து இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு. ஒரு நான்கு அடுக்கு பாதுகாப்பு நம்மளுடைய முக்கிய நகரங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிக் இன்ஸ்டலேஷன்ஸ் இருக்கு. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சீனாட்ட வந்து அவங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் இருக்கு. அது இது வரைக்கும் டெஸ்ட் பண்ணல. அதோட ரேஞ்சுமே பாத்தீங்கன்னா நூறு கிலோமீட்டர் தான். அது ஒரு பெரிய இந்த இடத்துல நமக்கு வந்து அவங்கள கம்பேர் பண்ணும் பொழுது நிச்சயமா நம்மளுடைய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிக நன்றாக இருக்குதுதான் நான் சொல்லுவேன்.
சார், ஒருவேளை அங்கிருந்து ஏதாவது ஒரு ஏவுகணையோ இல்லை ஏதோ ஒரு போர் விமானமோ உள்ளே நுழையும் பட்சத்துல மக்கள் என்ன மாதிரியாக தங்களை தற்காத்துக் கொள்ள வேணும்? அது பதில் நடவடிக்கை எப்படி இருக்கும்?
அதுக்கு இப்ப விமானம் உள்ள வரும்போது அதை முதலில் சுட்டு வீழ்த்தக்கூடியது இந்திய விமானப்படை. அந்த மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூஸ் பண்ணுவாங்க. இல்ல நம்மளுடைய போர் விமானங்களை பதிலுக்கு வானத்துல வந்து டாக் ஃபைட்டுன்னு நம்ம சொல்லுவோம். போன முறை நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பார்த்தோம். அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்துறதுக்கான எல்லா வேலைகளையும் பண்ணுவாங்க. மக்கள் பயப்பட தேவையில்ல. அதை மீறி மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இந்த விமானம் வந்து வரக்கூடிய சூழ்நிலையில ரேடார்ல முதல்ல கண்டுபிடிச்சு அதற்கான முன்னெச்சரிக்கை சைரனை வந்து ஒழிப்பாங்க. சைரன் கொடுக்கும்போது நம்ம ஒரு பாதுகாப்பான இடங்கள்ல இருக்கோம், போய் நம்ம போய் பதுங்கி இருக்கோம் அப்படின்ற போது நம்மளோட உயிருக்கு பெரிய லெவல்ல சேதம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமா இல்லை. இந்த உக்ரைன் ரஷ்யா போர்லயே பாத்தீங்கன்னா இந்த மூன்று வருடம் அங்க யுத்தங்கள் போயிட்டு தான் இருக்கு.
ஒருவேளை ஒருவேளை அங்கிருந்து ஒரு ஏவுகணையோ இல்ல ஒரு போர் விமானமோ உள்ள தாக்குதல் நடத்திட்டாங்கன்னா அதோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு?
கடுமையா
அவங்களுடைய போர் வலிமை எப்படி இருக்கும்? மக்கள் எப்படி தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும்?
இல்ல, மக்கள் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணா போதும். மக்கள் தனியா இதுக்காக நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல. அப்படி ஒரு இடத்துல மீறி போர் விமானங்கள் உள்ள வந்து நம்மளுடைய நகரங்கள் ஏதாவது தாக்கப்பட்டால் அதன் பிறகு பாகிஸ்தானுடைய நகரங்களை முற்றிலும் அழிக்கிறதுக்கான வேலையை இந்திய க விமானப்படையும் இந்திய கடற்படையும் இந்திய ராணுவமும் செய்வாங்க. ஏன்னா அந்த லெவல் ஆஃப் எஸ்கலேஷன் போயிட்டாங்கன்னா அப்புறம் பாகிஸ்தானுடைய முழு யுத்தம் தான். அதுக்கப்புறம் பாகிஸ்தானுடைய எந்த ஒரு டார்கெட்டையுமே india விட்டு வைக்காது. அதற்கான போர் ஒத்திகைகள் இப்ப காலங்காலமா நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம்.
சார், ஒருவேளை போர் தொடங்குச்சுன்னா அது ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்காக மட்டும் இருக்குமா, இல்ல அதை தாண்டி பலுச்சிஸ்தான் ரெண்டு நாடுகளுக்கான போரா அது மாறக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இந்த முறை இது ஒரு முழு நேர யுத்தமா மாறினால் india ஒரு கடுமையான விலை இதுக்காக கொடுத்ததாகணும். நம்ம வீரர்கள், நம்மளுடைய பொருளாதாரம் இது எல்லாமே இருக்கு. அதுக்கு உண்டான ஒரு விலை இருக்கு. அந்த விலைக்கு ஈடா பிஓகேவை நகர்த்தி கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. பிஓகேவை நோக்கி india நகரும் பொழுது பாகிஸ்தான் அதை காப்பாற்றுவதற்கு தன்னுடைய மொத்த ராணுவ பலத்தையும் அங்க கொண்டு போய் குவிக்க வேண்டியதா இருக்கும். அப்படி ஒரு இடத்துல அவங்க மூவ் பண்ணாங்க அப்படின்ற போது பலுச்சிஸ்தான் ஒரு தனி நாடாவதற்கு மிக பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இதே மாதிரியான ஒரு நிகழ்வு தான் நடந்தது. ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா அன்னைக்கு அவங்க கிட்ட அணு ஆயுதம் இல்லை, நம்ம கிட்டே அணு ஆயுதம் இல்லை. இன்னைக்கு ரெண்டு நாடுகள் கிட்டே அணு ஆயுதம் இருக்கு. ஸோ இது ஒரு பாசிபிலிட்டியா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப வாய்ப்பு கம்மியான ஒரு சூழ்நிலையில தான் நான் பாக்குறேன். பாகிஸ்தானுக்கு இந்த யுத்தத்தை ஒரு ஐந்து நாட்கள் மேல எடுத்துட்டு போறதுக்கான ராணுவ வலிமையோ பொருளாதார வலிமையோ பாகிஸ்தானுக்கு கிடையாது. அது நல்லா தெரியும். ஸோ அந்த லெவலுக்கு அவங்க எடுத்துட்டு போக மாட்டாங்க. இது ஒரு சீக்கிரம் முடிவு பெறக்கூடிய பிரச்சனையா தான் நான் பாக்குறேன்.
சார், நீங்க ஏற்கனவே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தீங்க, நான்கு நாட்கள் இந்த போரை தொடர்ந்து நடத்திட்டு பாகிஸ்தான் அதுக்கப்புறம் உலக நாடுகளை கூப்பிட்டு பஞ்சாயத்து பேசுவாங்க, ஆனா ஒரு பத்து நாட்களை கடந்துட்டா அது இந்தியாவுக்கு சாதகமா இருக்கும்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அதை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமா நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் தான் அந்த ஹை பிச் பேட்டில்னு சொல்லக்கூடிய ஒரு உக்கிரமான யுத்தத்தை பாகிஸ்தானால செய்ய முடியும். இந்தியாவுக்கு பொருளாதார வலிமை இருக்கு, நம்மளுடைய ஆயுதங்கள் ஆயுதங்கள் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். அதில் இருக்கக்கூடிய தளவாடங்கள், குண்டுகள், இது எல்லாமே நம்மளோட ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தனியார் நிறுவனங்கள் கடந்த ஐந்து வருடங்கள்ல மிகப்பெரிய லெவல்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணி சிஸ்டம்ஸா இருக்கட்டும், எல்என்டியா இருக்கட்டும், பாரத் ஃபோர்ஜஸா இருக்கட்டும், நம்மளுடைய சப்ளை செயின் அப்படின்றது ரொம்ப நல்ல ஒரு எஃபிஷியண்டா இருக்கு. சீனா அளவுக்கு இல்லாமல் இருந்தாலும் நிச்சயமா பாகிஸ்தானை கம்பேர் பண்ணும்போது நம்ம பெட்டரா தான் இருக்கிறோம். பொருளாதார வலிமையும் இந்தியாட்ட ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இந்த இடத்துல எப்படியாவது இந்த பிரச்சனையை நான்கு நாட்களுக்குள்ள முடித்து, இல்லை நாங்கள் அணு ஆயுதத்தை பயன்படுத்தி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னு சொல்லி உலக நாடுகளை மிரட்டி அதன் மூலியமா இந்தியாவுக்கு ஒரு வலி அழுத்தத்தை கொடுத்து இவங்க நிறுத்தினாதான் பாகிஸ்தான் இப்ப இருக்கக்கூடிய அந்த மேப்ல இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இருக்கும். ஒருவேளை இந்த யுத்தம் போன முறை மாதிரி ஒரு பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் போச்சு அப்படின்னா நிச்சயமா பாகிஸ்தானுடைய ராணுவம் சரண்டர் ஆகிறதோ விட சரண்டர் ஆகிறதோ இல்ல புறமுதுகிட்டு ஓடுறதை தவிர அவங்களுக்கு வேற வழி இல்லை. நான் எக்ஸாகரேட் பண்ற மாதிரி தெரியும், பட் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட அதற்கான ராணுவ தளவாடங்கள் இல்லை. ஸோ அவ்வளவு ராணுவ தளவாடங்கள் இருக்கணும், அதை கம் நாட்டுக்கு ஒரு வலிமையான ஒரு பொருளாதாரம் இருக்கணும், அந்நிய செலவாணி கையிருப்பு இருக்கணும், இதெல்லாம் இருந்தாதான் பண்ண முடியும். ஒருவேளை சீனா அவங்களுக்கு ஆயுதங்களை கோடிக்கணக்கில் வந்து வழங்குறாங்க, நாளைக்கு துருக்கி போன்ற நாடுகள் வழங்குறாங்க அப்படின்னா அந்த நேரத்துல இந்த டைனமிக் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் இந்திய பாகிஸ்தான் யுத்தங்கள்ல கடந்த வரலாற்றை பார்த்தீங்கன்னா சீனா என்னைக்குமே நேரடியா தலையிட்டது கிடையாது.
இணைப்பில் வந்து நிறைய விஷயங்களை மக்களுக்கும் எங்களுக்கும் தெளிவா புரிய வச்ச உங்களுக்கு எங்க Jaya Plus தொலைக்காட்சியின் சார்பாக மிக்க நன்றி சார்.